ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்திய வீரர்களுக்கு கொடுக்குற சப்போர்ட்டில் பாதி எங்களுக்கு வந்து கொடுத்துருந்தா கூட கண்டிப்பாக இப்போ இருக்க நிலைமையை விட நாங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் அணியினுடைய கேப்டனான Babar Azam பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு முன்னாள் வீரர்கள் மேலே தன்னுடைய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதற்கெல்லாம் காரணம் யார் அப்படின்னா வாசிம் அக்ரம் தான். வாசிம் அக்ரம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தான் அணிக்கும் இடையான போட்டி முடிஞ்ச பிறகு அவர் தான் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து தொகுத்து வழங்கியிருப்பார். அப்போ வந்து மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அவார்டு வாங்க வரும் பொழுது suryakumar yadav வந்து ஹக் பண்ணி தன்னுடைய அன்பை வந்து வாசிம் அக்ரம் வந்து வெளிப்படுத்தியிருப்பார். வாசிம் அக்ரமும் அக்தர் இந்த மாதிரி பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள்லாம் பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக இந்தியாவுக்கு நல்லாவே வந்து சப்போர்ட் வந்து பண்ணுவாங்க. அப்போ வந்து திடீர்னு இந்திய வீரர் மேலே இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்பை காமிச்சு இந்த மாதிரி ஹக் பண்ணியிருக்காரு. பட் வந்து இதை வந்து ஒரு குறையாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து Babar Azam வந்து சொல்றாரு, பாகிஸ்தான் அணி வேர்ல்டு கப் தொடர்லேருந்து நாங்கள் வந்து மோசமாக ஆடி வெளியில் வந்துட்டோம் அப்படிங்கிறது உண்மைதான். பங்களாதேஷ், யூஎஸ்ஏ, ஆப்கானிஸ்தான் இந்த மாதிரி அணிகள்லாம் வந்து தகுதி பெற்றிருக்கப்ப நாங்களும் கண்டிப்பாக சூப்பர் எயிட்டுக்கு வந்து போயிருக்கணும். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களால் வந்து போக முடியல. பட் இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள் பண்ணுறது எல்லாமே அவங்க வந்து பாகிஸ்தான் வீரர்களா இல்லை வந்து இந்திய வீரர்களா அப்படின்னு வந்து யோசிக்கிற அளவுக்கு தான் வந்து இருக்கு. ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது ஒரு புறம் இருந்தாலுமே கூட அவங்க வந்து இந்திய வீரர்களுக்கு தான் அதிகமாக வந்து சப்போர்ட் வந்து பண்ணுறாங்க. நாங்கள் என்ன பண்ணாலும் அதை வந்து குறை சொல்லிக்கிட்டே தான் வந்திருக்காங்க. அதை சரி பண்ணுறதுக்கு ஐடியா கொடுக்க மாட்டாங்க, அதை சரி பண்ண மாட்டாங்க. ஆனால் குறை மட்டும் தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ எங்களை எங்களை விட இந்திய வீரர்கள் மேலே தான் பாகிஸ்தான் முன்னாள் வீரர்கள்லாம் அதிகமான அன்பை வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு வாசிம் அக்ரம் பேரை வந்து குறிப்பிடாம Babar Azam பார்த்தீங்கன்னா இன்டெரக்டாக வந்து சொல்லியிருக்காரு. அதாவது வாசிம் அக்ரம் வந்து சூரியகுமார் யாதவை ஹக் பண்ண பிறகுதான் Babar Azam இந்த மாதிரி வந்து தன்னுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. அதனால வந்து மறைமுகமாக வாசிம் அக்ரமை தாக்கி தான் Babar Azam பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. நன்றி.